சிவாய. நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறது ஒரு ஜனனகால ஜாதகத்தில் பிறந்தவருக்கு செவி குறைபாடு, அதாவது காதுல தொந்தரவு கொடுக்கக்கூடியது, காது சம்பந்தப்பட்ட நோயோ காது கேட்காத தன்மையோ இது போல வரத்துக்கு காரணங்கள் ஏதேனும் கண்டுபிடிக்க முடியுமான்னு தாராளமா கண்டுபிடிக்கும். அது எப்படி அப்படிங்கும்போது ஒரு உதாரண ஜாதகமாகவே சொல்லிடலாம். லக்னம் சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும், சிம்ம லக்னத்திற்கு ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் இணைந்து லக்னத்திற்கு 3ஆம் இடம், ஸ்திர லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா அது மாரகஸ்தானம் வேற வரும். ஸ்திர லக்னத்துக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் அமர்ந்து அவருடன் ஒரு பாதகாதிபதி இணைந்து, பாதகாதிபதி ஸ்திர லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா யோகாதிபதியாக வரக்கூடிய கிரகமே செவ்வாய் பகவானே பாத்தீங்கன்னாக்கா பாதகாதிபதியாகவும் வராரு. அவருடன் சேர்ந்து அந்த 3ஆம் இடத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜாதகருக்கு செவி குறைபாடு, செவி சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இது எந்த மாதிரி நட்சத்திர சாரம் பெறும்போது வரும்ன்றதை பாருங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுமே பாருங்க. ஒரு பாதகாதிபதி நட்சத்திரம், ஒரு அட்டமாதி நட்சத்திரம், அதே நேரத்துல பாத கிரகமான ராகுவின் சுவாதி நட்சத்திரம். அப்போ இந்த கிரகங்கள், அதாவது புதன் பகவான், சனி பகவான், செவ்வாய் பகவான், இவங்க 3 பேரும் இணைந்து, அதாவது ஒரு 10 பாகை 13 பாகைக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைந்து அவர் சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதமோ, ராகுவின் நட்சத்திரம் 1 2 3 4 பாதமோ, சுவாதி நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம் சுவாதி 1 2 3 4, அதே நேரத்துல செவ்வாய் நட்சத்திரம் சித்திரை 3 4, குரு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஸ்திரலக்னம் சிம்மத்திற்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானின் நட்சத்திரமான விசாகம் 1 2 3 பாதங்களில் இந்த பாவ கிரகங்களாக சொல்றது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவானும் அதே நேரத்தில் தனித்த புதனாக இருந்தால் கெடுதல் இல்லை. அதே நேரத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து 3ஆம் இடத்தில் சனி புதன் செவ்வாய் சேர்ந்து இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு செவி குறைபாடு வருகிறது. இந்த செவி குறைபாடு எப்போது தீரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவின் கோச்சார காலங்களில் குருவின் பார்வை வரும்போதோ, அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் குருவாகப்பட்டவர் அந்த 3ஆம் இடத்தை பார்க்கிற காலங்களோ, அல்லது அது ஏதேனும், அதாவது இன்னும் பொதுவா சொல்லணும்னா புதன் தசாவில் அவருக்கு பாதிப்பு வரக்கூடிய காலங்கள், புதன் தசாவில் சனி புத்தியில் செவ்வாய் யந்திரத்தில் குரு சூட்சமும் வரக்கூடிய காலங்கள்ல பாத்தீங்கன்னா அது மாதிரி தொந்தரவு கொடுக்கும். அதற்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கிரகத்துல இடத்துல பாவகத்துல குரு பகவான் பயணிக்கக்கூடிய காலங்கள் அந்த ஜாதகருக்கு அந்த நோய் சார்ந்த தொந்தரவு நீங்கும்.